அந்த குஜராத்தின் பூகம்பம் வந்த நாட்களில் அங்கிருந்து பிழைப்பதற்காக நிறைய பேர் அவர்களுடைய பொருள் எல்லாம் இழந்து விட்டார்கள். அவர்கள் பிழைப்பதற்கு வழியே இல்லாமல் வேறு வேறு மாநிலத்துக்கு வந்தாங்க. கொஞ்சம் பேர் சென்னைக்கு வந்தாங்க. வந்தவர்கள் சென்னையில் அந்த பூகம்பத்துக்கு அப்புறம் அங்கங்கே நான் பார்த்தேன், நிறைய பேர் கண்ணில் பட்டாங்க. ஒரு நாள் ஒரு பெண்மணி எங்கள் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு மொழி தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து குஜராத்திலே கேட்குறார், என்ன அப்படின்னா, பழைய நீங்கள் உபயோகித்த ஏதாவது கிழிந்த ஆடைகள் இருந்தால் கொடுங்க, நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா அவர்கள் ஆடையெல்லாம் போயிருச்சு, அவர்கள் வீடு போயிருச்சு, எல்லா பொருளும் வசதியும் போயிருச்சு. பழைய துணிகளை கொடுங்கள்னு நாங்கள் எங்களிடம் இருந்த பயன்படுத்திய துணிகள் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அவங்க அந்த அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த அம்மா என்கிட்ட என்னை பார்த்து கேட்டார்கள், இன்னும் ஒன்று கேட்பேன் கொடுப்பீங்களா அப்படின்னு. பணம் ஏதாவது கேட்குறாங்க போல இருக்கு, பரவாயில்ல அவர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு சாமி படம் வேணும்னு கேட்டாங்க. வீடு இல்லை, வீதிக்கு வந்துட்டாங்க, வாழ்க்கையில் எல்லாம் போயிடுச்சு, சாமி படம் எதுக்கு கேட்குறாங்க? நான் எதுக்குன்னு கேட்டேன், வேணும் அப்படின்னாங்க. ஒரு சின்ன இவ்வளோ சைஸ் யாரோ ஒரு நண்பர் கொடுத்த கிருஷ்ணருடைய படம் ஒன்று எங்கள் வீட்டில் இருந்தது. அதை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தேன். வணக்கம் வைத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அவர் வாங்கி போன பின்னாடியிலேருந்து ஒரு பெரிய கேள்வி எழுந்தது, என்ன என்றால், வாழ்க்கையில் உங்களை ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு ஆக்கிய பிறகும் கூட இந்த கடவுள் மேல் கோபம் வரவே இல்லையே இவர்களுக்கு. எல்லாவற்றையும் பறித்து வீதியில் அலைய விட்டாலும் கூட அவர்களுக்கு கடவுள் வேண்டியிருக்கிறாரே. இதையெல்லாம் தாண்டி வீடே இல்லையே இந்தவர்களுக்கு, எங்கே போய் இந்த கடவுளை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியலையேன்னு பார்த்தேன். ஒரு வாரம் அப்புறம் நான் நடந்து செல்லும் போது அசோக் நகரனுடைய அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு மரத்துக்கு அடியில் அந்த குடும்பம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து நான் கொடுத்த சாமி படத்தை மாட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வீடு தயாராகிவிட்டது. நான் ஒன்றை புரிந்து கொண்டேன் நண்பர்களே, சுவர் இல்லாமல் வீடு இருக்கும். வீடு என்பது சுவர்கள் அல்ல, அது மனதால் உருவாக்கப்படுகிறது. எந்த இடத்தில் ஒரு தெய்வ உருவமும், எந்த இடத்தில் ஒரு மனிதன் படுப்பதற்கான இடமும் அவர்களுக்கான ஒரு கூரையும் இருக்கிறதோ அதுதான் அவனுடைய வீடு. அந்த வீடு நிரந்தரமானது. எனக்கு அந்த ஒரு நிமிடம் அப்படி சிலிர்த்து போய்விட்டது.